அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ் முஹம்மது இப்னு அப்தில்லாஹ் வ அலா ஆலின் ஹிஸ்பில்லாஹ்.
முழு உலகத்தில் எத்தனை தலைவர்கள் வந்தாலும், எவ்வளவு அறிவுள்ள புத்திஜீவிகள் வந்தாலும், குடும்ப வாழ்க்கையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போல வழிகாட்ட யாருக்கும் முடியாது. அதுதான் சில கிதாபுகள் எழுதியிருக்கிறாங்க, ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஈந்தாலும் அவங்களுக்கு குடும்ப வாழ்க்கையை சொல்லி கொடுக்கலாம். ஏன்? அவங்க திருமணம் முடிச்சு இல்லை, அவங்க துனியாக்கு இறங்கினதுக்கு பின்னாலதான் திருமணம் முடிப்பாங்க. அதனால அவங்க எப்ப வந்தாலும் குடும்ப வாழ்க்கையை பத்தி அவங்களுக்கு சொல்ல முடியாது என்பதாக இமாம்கள் எழுதியிருக்கிறாங்க. கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையானவர்களே, எனவே குடும்ப வாழ்க்கையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன வழி எங்களுக்கு காட்டி தந்திருக்கிறான், என்ன சொல்லி தந்திருக்கிறான், எப்படி வாழ்ந்தாங்க. எந்த மனிதன் இந்த வார்த்தையை ஒவ்வொருத்தரும் உள்ளத்துல பதிவேற்றி வைத்துக் கொள்ளுங்க. இந்த வார்த்தை பிழையண்டா மிம்பர்ல இருந்து வாபஸ் வாங்க முடியும். இந்த வார்த்தையில இருந்து எந்த மனிதன் துனியால வாழக்கூடிய நேரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்ப வாழ்க்கையை எடுத்து படிப்பாரோ, அதே குடும்ப வாழ்க்கை அவருடைய வாழ்க்கையில வாழுவாரோ, நிச்சயமாக சத்தியமாக துனியால எந்த பெண்ணை முடிச்சாலும் அந்த பெண்ணோட வாழுவார், சந்தேகம் இல்லை. அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு திருமணத்தின் மூலமாக காட்டல, 11 திருமணத்தின் மூலமாக காட்டினாங்க. 11 பெண்ணும் 11 வகை. நாங்க சொல்லுவோமே, 5 விரலும் ஒன்று போலான்னு கேட்போம், 5 விரலும் ஒண்ட மாதிரியான்னு கேட்போம். 11 பெண்ணும் 11 வகையில இருந்தாங்க. ஹதரத் ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா எப்படியாப்பட்ட பெண்? இபாதத்துல முன்னுக்கு பெண், சரியான சூடாகிற ஜோஷாகிற பெண். உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய மகள். கிதாபில் எழுதுறாங்க, சில கட்டத்துல ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தலாக் கொடுத்தாங்க. ஏன்? அவங்களுக்கு சரியான கோபம் வைத்திடும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய வேகம் இருந்துச்சு. ஜைனப் ரலியல்லாஹு அவங்களுடைய குடும்பம் சரியான பெருசு, பிரஸ்டீஜ் உள்ள ஒரு பெண், சரியான அவங்களுடைய குடும்பத்துல பெரிய ஒரு அந்தஸ்துக்கள் எல்லாம் இருக்குது, அப்படியான பெண். அந்த பெண்ணோட இப்படி வாழும். சஃபியா ரலியல்லாஹு ரொம்ப சென்சிட்டிவானவங்க, ரொம்ப மிருதுவானவங்க. ஒரு கிளாஸ் எடுத்து கொஞ்சம் உரமா வச்சாலும் அழுதுடுவாங்க, அந்த அளவுக்கு மிருதுவான பெண். அவங்களோட எப்படி வாழும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா வயசுல குறைஞ்ச பெண், இந்த பெண்ணோட எப்படி வாழும். ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா வயசுல கூடின பெண், இந்த பெண்ணோட எப்படி வாழும். 11 பெண்ணோட வாழ்ந்து காட்டினாங்க. 11 பெண்ணும் 11 வகை. இந்த 11 பெண்களோட எப்படி குடும்ப வாழ்க்கை வாழும். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையானவர்களே, துனியால யாரும் எதிர்பார்க்க வானம் பிரச்சனை இல்லாத சொர்க்கம் மாதிரி ஒரு வாழ்க்கை. எல்லாத்துடைய எதிர்பார்ப்பும் அப்படிதான். நாங்க எல்லாம் யோசிக்கிறது எப்படி, துனியால எங்களுக்கு குடும்ப வாழ்க்கை ஒன்று, எந்த பிரச்சனையும் நீக்க கூடாது, சொர்க்கமா நீக்கும்.
ஆனா ஒரு விஷயத்தை முஸ்லிம் சமூகம் மறந்துட்டு, இந்த வார்த்தை கேட்க முன்னால ஒரு விஷயத்தை முஸ்லிம் சமூகம் மறந்துட்டோம். பிரச்சனை இல்லாத சொர்க்கம் போற வாழ்க்கையை துனியால கேட்கிறோம். ஆனா ஹதரத் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், ஹவ்வா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம், இந்த ரெண்டு பேருக்கும் மத்தியில பிரச்சனை வந்ததே சொர்க்கத்துல தான். அல்லாஹ், ரெண்டு பேருக்கும் பிரச்சனை ஆரம்பிச்ச இடம் சொர்க்கம். நாங்க கேட்கிறது பிரச்சனை இல்லாம சொர்க்கமாய் வாழ்க்கை. சொர்க்கத்திலே கணவன் மனைவிக்கு மத்தியில பிரச்சனை என்றா பிரச்சனை இல்லாத வாழ்க்கை துனியால கிடைக்குமா? ஒரு காலமும் இல்லா, மாஷா அல்லாஹ், கிடைக்கவே கிடைக்காது. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை எங்களுக்கு என்ன சொல்லுது தெரியுமா? பிரச்சனை இல்லாத வாழ்க்கையை தேட சொல்லி செல்லல்ல, வாழ்க்கையில பிரச்சனை வந்தா இந்த பிரச்சனை எப்படி அனுசரிச்சு போறேன்றதுதான் வழிகாட்டுது.